ஹாய், ஹலோ, வணக்கம். Jolly with Kaali YouTube சேனலுக்கு மறுபடியும் உங்களை எல்லாரையும் நான் வரவேற்கிறேன். ஸோ இன்றைக்கி ஒரு செம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரி. இந்த ஸ்டோரி உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஏன்னா என்னுடைய வாழ்க்கையிலையும் இந்த ஸ்டோரி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துச்சு. ஒரு பஸ்ஸில் நிறைய பேர் ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. ஸோ அதில் ரெண்டு பேர் ஒரு ஸ்டாப்பிங்கில் இறங்குறாங்க. இறங்குனதுக்கப்புறம் ஒரு காடு, அந்த காடு வழியாக நடந்து போகணும். காட்டினுடைய வலது பக்கம் ஒரு கிராமம் இருக்குது, இடது பக்கம் ஒரு கிராமம் இருக்குது. இந்த ரெண்டு பேருமே ஒருத்தர் வலது பக்கம் இருக்கிற கிராமத்துக்கு போகணும், இன்னொருத்தர் இடது பக்கம் இருக்கிற கிராமத்துக்கு போகணும். என்னென்னா ஒருத்தர்கிட்ட மட்டும்தான் விளக்கு இருக்குது. லாந்தர் விளக்குன்னு சொல்லுவாங்க, அரிக்கேன் விளக்குன்னு. அது நல்ல இருட்டு, நைட் நேரம். ஸோ ஒருத்தர்கிட்ட மட்டும்தான் விளக்கு இருக்குது. இந்த ரெண்டு ஊருக்கும் போகிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் பாதை வந்து ஒரே பாதை தான். ஒரு குறிப்பிட்ட தூரம் போனதுக்கு அப்புறமா தான் ரெண்டு பேருமே அவங்க ஊருக்கு போகிறதுக்கான வழியில் பிரிஞ்சு போகணும். ரெண்டு பேருமே நடந்து போகிறாங்க. இந்த விளக்கு வச்சிருக்கிறவருக்கு முன்னாடி போகிறாரு, அவர் விளக்கு வச்சிருக்கிறாரு, அவர் அவர் பாட்டுக்கு பாதையை பார்த்து போயிட்டுருக்கிறாரு. இந்த இயற்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, விளக்கு இல்லாமல் இருக்கிறார்ல, அவருக்கு விளக்கை பற்றின எண்ணமே தேவையில்லை, விளக்கை பற்றி யோசிக்க வேண்டியதும் தேவையில்லை. ஏன்னா அந்த இன்னொருத்தர் வச்சிருக்கிற விளக்கினுடைய வெளிச்சத்தில் இவரும் நடந்து போகிறாரு. அதனால் இவர் விளக்கை பற்றி எதுவுமே யோசிக்கவே இல்லை, ஏன்னா அவர்கிட்ட இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறாரு. அந்த ரெண்டு பேரும் ஒரு குறிப்பிட்ட தூரம் போன உடனே ஒரு கட்டத்தில் ரெண்டு பேரும் பிரியணும் இல்லையா? அந்த பிரியிற இடம் வந்த உடனே அந்த வலது பக்கம் ஊருக்கு போகிறவர்கிட்ட விளக்கு வச்சிருக்கிறாரு, அவர் பாட்டுக்கு நடந்து போக ஆரம்பிச்சிட்டார். இவர் இப்போ இருட்டுக்குள்ளே மாட்டிக்கிட்டார். பயம், ஏன்னா பயங்கரமான காடு, விலங்குகள் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயத்தில் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ரொம்ப பயந்து போய் கதற ஆரம்பிச்சிட்டார். ஒரு குறிப்பிட்ட நேரம் கழித்து கதற ஆரம்பிச்சிட்டார். ஸோ இதுதான் இந்த கதை, அவ்வளோதான். இதில் ரெண்டு விதமான கருத்தை நம்ம எடுத்துக்கலாம். ஒன்று, இந்த உலகத்தில் நிறைய பேர், மேக்சிமம் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வேற ஒருத்தருடைய விளக்கில் இருந்து வரக்கூடிய வெளிச்சத்தில் பயணம் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ஒன்று. இதில் என்னென்னா, இங்கே எல்லாருமே ஒரே இலக்கை நோக்கி பயணிக்கிறது கிடையாது. வே ஒவ்வொருத்தருக்கும் வேறு வேறு இலக்குகள் இருக்கும். இப்போ இந்த விளக்கு வச்சிருக்கிறவர் வேற ஒரு இடத்துக்கு போகிறாரு, விளக்கு இல்லாதவர் வேற ஒரு இடத்துக்கு போகிறாரு. ஆனால் இயற்கை உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாக, ஒரு சப்போர்ட்டாக கொஞ்சம் தூரம் வரைக்கும் விளக்கு வச்சிருக்கிறவருடைய வெளிச்சத்தை இவருக்கு கொடுத்துச்சு. இவர் சாமர்த்தியமாக என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்னா, ரெண்டு வேலை பண்ணியிருக்கலாம். ஒன்று, இந்த நடந்து பிரியிற இடம் வர்றதுக்குள்ளே ஏதாவது ஒரு விளக்கு மாதிரி ஒரு ஒரு தீப்பந்தம் ரெடி பண்ணியிருக்கலாம். இவர் அதை பண்ணலை. ஓகே. இன்னொன்று என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்னா, இங்கேருந்து அந்த நடந்து போகிற நேரத்துக்குள்ளேயோ இல்லை அந்த பேருந்தில் வரும்போதோ இவர் இங்கே தான் இறங்க போகிறாரு அப்படிங்கிறது தெரியலை, தெரிஞ்சிருந்தது அப்படின்னா அந்த பேருந்துலேயே ஒரு நட்பு பழகியிருக்கலாம். நட்பாக பழகி பேசி, இந்த மாதிரி நான் இந்த ஊருக்கு போகிறேன், கையில் விளக்கு இல்லை, நீங்கள் எங்கள் ஊருக்கு வந்து என்னை விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உங்கள் ஊருக்கு போகலாம், இல்லைன்னா எங்கள் வீட்டில் தங்கிட்டு கூட நீங்கள் பகலில் ஊருக்கு போகலான்னு பேசியிருக்கலாம். அப்படி பேருந்தில் கூட அவருக்கு தெரியலை, இவர் இங்கே தான் இறங்க போகிறாருன்னு தெரியலன்னா இந்த நடந்து போகிற நேரத்துலையாவது கொஞ்சம் நல்லா பாசமாக நட்பு பாராட்டி நட்பு பழகி அவர்கிட்ட சொல்லியிருக்கலாம், இந்த மாதிரி நான் இந்த பக்கம் போகணும், என் கையில் விளக்கு கிடையாது, அதனால் வந்து என்னை எங்கள் ஊரில் விட்டுட்டு நீங்கள் உங்கள் ஊருக்கு போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நட்பு பாராட்டி பழகி இவர் வந்து இவரையும் சேஃபாக ஊருக்கு போயிருக்கலாம், அவரும் சேஃபாக ஊருக்கு போக வச்சுருக்கலாம். இவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா விளக்கை பற்றி யோசிக்கவே இல்லை, விளக்கை பற்றின சிந்தனையே இவருக்கு இல்லை. அப்படிங்கிறப்ப பாதிக்கப்பட்டது யார் அப்படின்னா அந்த விளக்கு இல்லாதவர் பாதிக்கப்பட்டார். ஸோ உலகத்தில் நிறைய பேர் அப்படி தான் பயணம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அடுத்தவருடைய விளக்கில் வரக்கூடிய வெளிச்சத்தில் தான் நிறைய பேர் பயணம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்க அவங்க வழியில் பிரிய வேண்டிய நேரம் வரும்போது பிரிஞ்சு போயிடுவாங்க. ஸோ அதுக்குள்ளே உங்களுக்கான விளக்கை நீங்கள் தயவு செய்து ரெடி பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இருட்டில் மாட்டிட்டு முழிக்க போகிறது நீங்கள் தான். ஸோ அதனால் ஒன்று உங்களுக்கான விளக்கை நீங்கள் உருவாக்குங்க. அப்படி இல்லைன்னா அந்த விளக்கு வச்சிருக்கிறவரை நீங்கள் நண்பராக்கிக்கோங்க. கடைசி வரைக்கும் எந்த சூழ்நிலையும் உங்களை விட்டுட்டு போகாத மாதிரி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி அவங்கள உங்களை நட்பு பாராட்டி வச்சுக்கோங்க. இதில் என்னதான் நட்பு பாராட்டி வச்சுக்கிட்டாலும் நமக்குன்னு ஒரு சொந்த விளக்கு இருந்தால் தான் நமக்கு பிடிச்ச இடத்துக்கு பிடிச்ச எவ்வளோ இருட்டாக இருந்தாலும் நம்ம இலக்கை நோக்கி பயணிக்கிறதுக்கு நமக்கான சொந்த விளக்கு இருந்தால் தான் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ஸ்டோரி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவோட நான் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். Jolly with Kaali YouTube சேனலை உங்கள் நண்பர்கள் உங்கள் குடும்பத்தினர்கள் எல்லாருக்கும் பகிர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.